Hello hi friends, தூத்துக்குடிக்கு சும்மா ஒரு விஷயமா தூத்துக்குடிக்கு வந்திருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியில் அங்கே என் தம்பி இருக்கிறான், அவங்க வீட்டுக்கு தான் போயிருந்தோம். அவங்க இருக்கிற ஏரியா என்னென்னு பார்த்தீங்கன்னா செர்கோனியம் கோட்ரஸ்ஸு. அதில் வேலை பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் அங்கே இடம் கொடுத்துருப்பாங்க. அப்படியே அங்கே வந்துட்டு வாக்கிங் போகிற மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். நான், என்னோடய ரெண்டு பிரதர்ஸ், அவங்களோட ஒய்ஃப், அவங்களோட பசங்க எல்லாருமே போயிருந்தோம். அங்கே வந்து ஒரு ஜிம்மு இருக்குது, அப்புறம் பூங்கா இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சின்ன பிள்ளை விளையாடுற பூங்காவுக்கு தான் போயிருந்தோம். முன்னாடி ரெண்டு பேர் போகிறாங்களே அதான் என்னோடய பிரதர்ஸ். அப்புறம் பின்னாடி ரெண்டு பேர் போகிறாங்க இல்லையா, அது அவங்களோட ஒய்ஃப்ஸ். அதுக்கு பின்னாடி என் பொண்ணு, நாங்கள் அந்த குட்டி பசங்க எல்லாருமே போயிட்டு இருந்திருப்போம். பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய இருந்துச்சு விளையாட்டம். அதாவது இங்கே ஃபுல்லாக வந்து குட்டி பசங்களுக்கு தான், அதாவது ஊஞ்சல் அப்புறம் இந்த மாதிரி இதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் வந்து விளையாண்டுட்டு தான் இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்து ஜிம்முக்கு போனோம். இது என் பொண்ணு சுற்றி சுற்றி பார்த்தோம், எங்கே போய் விளாட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அங்கே ஒரு 8 நடக்கிற மாதிரி ஒரு இடம் இருந்தது, அதில் போய் நடந்தோம். கொஞ்சம் தூரம் நடந்துட்டு அப்புறம் இது பாருங்கள், என் தம்பியோட பையன் எப்படி விளையாடுறான் பாருங்கள். இவங்க ரெண்டு பசங்க, அப்புறம் இன்னும் ஒரு பையனும் ஒரு பொண்ணும், அது இன்னொரு தம்பியோட பசங்க. இப்படி நாங்கள் எல்லாமே அங்கே போய் நல்லா விளையாண்டுட்டு இருந்தோம். ஆனால் பெரியவங்க விளையாடுறதுக்குன்னு ஒன்றுமே ஒரு இடமும் கிடையாது. அப்புறம் ஜிம்முக்கு போனோம். அங்கே தான் வந்து நிறையா பெரியவங்க எக்ஸசைஸ் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஆனால் அங்கே குட்டி பசங்க விளையாடுறதுக்கும் ஊஞ்சல் எல்லாமே இருந்துச்சு. சரி இதில் பார்த்துட்டு இது அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் மட்டும் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம் போயிட்டோம். இந்த பாருங்கள் சறுக்கிறது பாருங்கள், இன்னொரு தம்பியோட பையன்தான். இவங்கெல்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் சரி போகலாம், நான் அங்கே ஜிம்முக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துலேயே நாங்கள் அங்கேருந்து வெளியே வந்துட்டோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தாழ்பூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து நிறையா அந்த இடத்துல போட்டிருந்தாங்க. பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருந்தது. அப்போ கொஞ்சம் இருட்டிட்டு ஒரு 6:30 ஆயிடுச்சு. 6:30 போல் தான் நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். போகிறப்போ அங்கே 1-2 ஃபோட்டோலாம் எடுத்தோம். பாருங்கள், பூ வந்து அங்கே வந்து பிங்க்கு, ரோஸு, ஆரஞ்சு இப்படி நிறையா கலரில் இருக்கும். அது எல்லாமே நிறையா ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ எடுத்துகிட்டு நெடுக போட்டிருக்குறாங்க. அதாவது நம்ம ஃபுல்லாகவேவும் நடக்கிற பாதை ஃபுல்லாகவே நல்லா லைனாக போட்டிருக்குறாங்க. அந்த இருட்டுக்குள்ளே வச்சு 1-2 ஸ்டில் எடுத்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணு எங்களுடைய நிழலை தான் ஃபோட்டோ எடுக்கிறான். அது வந்து நல்லா கிளியராக தெரிஞ்சிச்சு. அந்த லைட்டு வெளிச்சத்துக்கும் அந்த இருட்டான அந்த இதுக்கும் நல்லா தெரிஞ்சிச்சு. லைட்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக போட்டிருந்தாங்க. அப்புறம் இப்போ ஜிம்முக்குள்ளே வந்துட்டோம். வந்து இங்கே எல்லாமே இருக்குது. ஜிம்முக்குள்ளே வந்து அதாவது ரிலாக்ஸாக உட்கார்றதுக்கு சிமெண்ட்லேயே கட்டி போட்டிருந்தாங்க. 2-3 இந்த மாதிரி சேர் மாதிரி இப்போ காட்டணும் இல்லையா, அந்த மாதிரி. அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய இந்த நம்ம ஆர்பிட் இருக்குது, ட்ரெட் மில்லு எப்படி நம்ம வீட்டில் வச்சுருப்போம் அந்த மாதிரி இங்கேயும் உள்ளே இருந்துச்சு. அப்புறம் ஹிப்புலாம் வந்து நம்ம இது பண்ணுறதுக்கு ஒரு ரவுண்ட் போட்டு சுற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி எக்ஸசைஸ் இதுவும் இருந்தது. அதெல்லாம் ஒவ்வொன்றுலையும் சும்மா நாங்கள் ரொம்ப நேரம் ஒர்க் அவுட் பண்ணல. குட்டி பசங்களாம் அங்கிட்டு இங்கிட்டு ஓடி ஆடி விளையாண்டுட்டு இருந்தாங்க. அவன் பாருங்கள் ஹாய் சொல்கிறான் பாருங்கள், என் தம்பியோட பையன். ரொம்ப நேரம் ஒர்க் பண்ணலை, சும்மா கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் ஒவ்வொரு இதுலேயுமே ஒவ்வொரு எக்ஸசைஸ் மிஷின்லையுமே கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் வந்து பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டோம். அப்புறம் ரொம்ப நேரம் உட்காந்து பேசிட்டு வீட்டுக்கு ஒரு 8:30 போல் தான் வந்தோம். இங்கேயும் சர்க்கிள்லாம் இருந்தது, சர்க்கிள் ஊஞ்சல் அப்படின்ட்டு எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் அதிலலாம் விளையாடல, பூரா அந்த எக்ஸசைஸ் செய்கிற மிஷினில் தான் ஒவ்வொன்றிலையா வந்து இது பண்ணிட்டு இருந்தோம். என் தம்பியோட ஒய்ஃப் மட்டும் கொஞ்ச நேரம் ஊஞ்சலில் விளையாடினது, அது பையனை வச்சுக்கிட்டு. அப்புறம் நான் ஊஞ்சல் ஆடவே இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆனால் வந்து நல்ல ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். என் பொண்ணு ஒவ்வொரு எக்ஸசைஸ் மிஷின்லையுமே ஒவ்வொன்றுலையுமே போய் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தா, நான் அவ்வளோலாம் ஒர்க் அவுட் பண்ணல. சும்மா ஒன்றே எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காண்டி இந்த இதில் உட்காந்தேன். இதில் உட்காந்து பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணுறப்போ கால் செம்ம வலி, வலி தாங்கவே முடியலை. ஒரு 2 தான் பண்ணேன், அதுக்கே எனக்கு கால் செம்மையாக வலிச்சிருச்சு. அப்பா இதுக்கு மேலே பண்ண முடியாது அப்படி சொல்லி விட்டுட்டேன். இப்படி ஒவ்வொன்றுலேயுமே நாங்கள் பண்ணோம். அப்புறம் நம்ம ட்ரேட் மில்லில் எப்படி இருக்கும் அந்த மாதிரிலாம் இருந்துச்சு, அதுலேயும் போய் பண்ணோம். எல்லாத்துலேயுமே வந்து ஆனால் நல்லா இருந்தது. நல்லா ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு இதாக இருந்துச்சு. ஹிப் மூமெண்ட் பண்ணுறதுலாம் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது. அது நல்லா ஊஞ்சல் மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் ஒரு இது பார்த்திங்கன்னா நம்ம அதாவது எப்படி சொல்கிறது, ரவுண்டாக சுற்றி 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 வர்ற மாதிரி இருந்தது. அது என்ன ஒரு மிஷின்னே தெரியல, அதெல்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. அது என் பொண்ணு ரொம்ப ஸ்பீடாக சுற்றி விட்டுட்டா, எனக்கு ரொம்ப பயமாக போயிடுச்சு, கிறுகிறுன்னு வந்துருச்சு. நான் போதும் போதும்னு சொல்லி கத்திட்டேன். அப்போயெல்லாம் கொஞ்சம் வீடியோ வந்து கொஞ்சம் கொலாப்ஸில் ஆகிருக்கும். அப்புறம் இதெல்லாம் போய் பார்த்தோம். பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோலாம் எடுத்தோம். அந்த இருட்டில் வச்சு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ஆனால் இருட்டாக தான் இருந்தது, கொஞ்சம் லைட்டு வெளிச்சம் இருந்தது. ஏன்னா பின்னாடி வந்து கொஞ்சம் காடு மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால் ரொம்ப நேரம் நாங்கள் இருக்கலை, கொஞ்சம் நேரமே இருந்துட்டு அப்படியே வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா இது ஒரு எக்ஸசைஸ் செய்கிற மிஷின் தான். பாருங்கள், இதில் என் பொண்ணு எப்படி செய்கிறா பாருங்கள். அது வந்து ஸ்டொமக் வந்து நல்லா வந்து தொப்பை இருக்கிறவங்க வந்து இந்த இதில் பண்ணால் ஸ்டொமக் வந்து நல்லா குறையிற மாதிரி இருக்கும். அந்த இதில் பண்ணோம். அப்புறம் நம்ம இன்னொன்று போட்டிருந்தாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்ட்டே ஏதோ பண்ணுற மாதிரி எனக்கு அதில் பண்ணுறப்போ மொழிலாம் பயங்கரமாக வலிச்சுது. ஆனால் என் பொண்ணு எல்லாத்துலேயுமே போய் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் பண்ணிக்கிட்டு இருந்தா. அப்படியே அங்கே உட்காந்து ஒரு 2-3 செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் அப்படியே அங்கே என்ஜாய் பண்ணிவிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து பேசிட்டு அப்படியே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். உண்மைக்கே ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ஒரு 2 டேஸ் அங்கே நாங்கள் இருந்தோம் தூத்துக்குடியில். 2 டேஸ் வந்து செம்ம ஜாலியாக போச்சு. அதோட நினைவுகள்லாம் உண்மைக்கே மறக்க முடியாது. அப்புறம் அன்றைக்கி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டோம். அந்த பிரேக்ஃபாஸ்ட்டு வீடியோ தான். தோசை, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி எல்லாமே. நாங்கள் 4 பேர் உட்காந்து சாப்பிட்டோம். மற்றவங்களாம் அங்கிட்ட அங்கிட்டு என் தம்பியெல்லாம் மீன் எடுக்க போயிருந்தாங்க. பசங்களாம் அங்கிட்ட அங்கிட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.